வணக்கம் friends, welcome to my channel. இன்று ஆறு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை, சித்திரை நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, இன்று நீங்கள் நிதானமாக செயல்பட்டு உங்கள் காரியங்களை நல்லபடியாக முடித்துக் கொள்வீர்கள். இன்று திடீர் அதிர்ஷ்டமும் ஏற்படுவதால் இன்று நீங்கள் தொட்டதெல்லாம் வெற்றிதான். பல நாளாக வாங்க வேண்டும் என்று நினைத்த பொருளையோ அல்லது வீட்டு பராமரிப்பு வேலைகளையோ முன்னின்று செய்து முடிப்பீர்கள். இது ஒரு வெற்றிகரமான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வயலட். ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, இன்று காலையில் எங்கு திரும்பினாலும் மதிப்பும் மரியாதையுமே இருக்கும். உங்கள் சொல் பேச்சு கேட்பதற்கும் ஒரு கூட்டம் இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் மதியத்திற்கு பிறகு நிலைமை தலைகீழாக மாறிவிடும். உங்களுக்கு உதவி செய்தவர்களே உங்களை வெறுக்கும் சூழ்நிலை ஏற்படுவதோடு தேவையில்லாத பிரச்சனைகளும் பகைகளும் வரக்கூடும். மதியத்திற்கு பிறகு எதிலும் நிதானமாக இருந்து தெய்வ வழிபாடு செய்வது ஓரளவு நன்மை பெற்றுத்தரும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, இன்று காலையில் எழுந்திருக்கும் போதே ஒரு படபடப்பும் ஒரு தவிப்பும் நிறைந்த நாளாகவே இருக்கும். நீங்கள் என்ன சொன்னாலும் அதற்கு எதிர்பேச்சு வருவதும் உங்களுக்கு அத்தியாவசிய பணிகளையும் முடிக்க முடியாமல் தடைகளும் உங்களை சூழ்ந்து இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் மதியத்திற்கு பிறகு இந்த நிலைமை மாறுவதோடு நீங்கள் கேட்டு இருந்த இடத்திலிருந்து உதவி தாமாகவே வந்து சேரும் நாளாக இருக்கிறது. மதியத்திற்கு பிறகு பொருளாதாரத்திலும் ஒரு நல்ல வளர்ச்சியை காண்பதால் எதிலும் வெற்றியான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் வயலட். கடகராசி. கடகராசி நண்பர்களே, இன்று பல நாள் ஆசைகளை நிறைவேற்றி கொள்ளும் சந்தர்ப்பம் ஏற்படும். பல நாளாக வீட்டு பராமரிப்பு வேலைகள், மேலும் வீட்டில் தடைப்பட்ட விசேஷ நிகழ்வுகள் யாவையும் இன்னும் முன்னின்று நீங்களே நடத்தும் சூழ்நிலை ஏற்படும். குடும்பத்திலும் பல நாளாக இருந்த சிறு சிறு பிரச்சனைகள் முடிவுக்கு வருவதோடு ஒரு தன்னம்பிக்கை ஏற்படும் நாளாகவும் இருக்கும். இது ஒரு சிறப்பான நாளே ஆகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. சிம்மராசி. சிம்மராசி நண்பர்களே, இன்று வெற்றி திருமகள் உங்களை தேடி வரும் நாளாகவே இருக்கிறது. நீங்கள் போகும் இடமெல்லாம் செல்வாக்கும் மதிப்பும் கிடைப்பதோடு திடீர் அதிர்ஷ்டங்களும் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. பல நாள் ஆசைகளை நிறைவேற்றி கொள்வதோடு பிரயாணங்களையும் இன்று நல்லபடியாக செய்து முடிப்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, இன்று நீங்கள் நிதானமாக நடந்து வெற்றி காண வேண்டிய நாள். அவசரப்பட்டு எந்த முயற்சி புது முயற்சியில் இறங்காமல் அத்தியாவசிய பணிகளை மட்டும் செய்து ஓரளவு நன்மை பெறலாம். மேலும் அடுத்தவர்கள் விஷயத்தில் இன்று தலையிடாமல் இருப்பதே உங்களுக்கு நன்மை பெற்றுத்தரும். இன்று பண விஷயத்திலும் மிகவும் கவனமாக இருப்பது நன்மை பெற்றுத்தருவதாக இருக்கும். இன்று நிதானமாக இருந்து வெற்றி பெற வேண்டிய நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. துலாம் ராசி.
துலாம் ராசி நண்பர்களே, இன்று தொட்டதெல்லாம் பொன்னாக மாறும் நாளாக இருக்கும். நீங்கள் எந்த புது முயற்சி செய்தாலும் அதற்கு எல்லா விதத்திலும் ஏற்றமும் லாபமும் ஏற்படும். காரணம், எந்த ஒரு செயலையும் திட்டமிட்டு பலருடன் கலந்து ஆலோசித்து செய்வதால் இன்று தோல்வி என்பதே இல்லாமல் அனைத்திலும் வெற்றியை காண்பீர்கள். மேலும் பல நாளாக முடிக்காமல் இருந்த ஒரு வேலையும் இன்று நல்லபடியாக முடித்து காட்டுவீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, இன்று வெற்றி திருமகள் உங்கள் பக்கமாகவே இருப்பாள். காரணம், காலையிலிருந்தே உங்களுக்கு அதிர்ஷ்ட காற்று வீசுவதாகும். அதிர்ஷ்ட காற்று வீசுவதோடு அனைத்து வேலைகளையும் நீங்கள் தனியாக இருந்து நல்லபடியாக செய்து முடிப்பீர்கள். பலருடன் ஆதரவு கிடைத்தாலும் உங்கள் தனித்திறமையை போட்டு மிகவும் லாவகமாக செய்து முடிப்பதால் பலரது பாராட்டையும் பெறுவீர்கள். இது ஒரு சிறப்பான மேம்பாடான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் வயலட். தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, இன்று பல நாள் கனவு ஒன்று நிறைவேற்றிக் கொள்ளும் சந்தர்ப்பம் ஏற்படும். மேலும் இன்று பிரயாணங்களாலும் மாபெரும் ஆதாயத்தை பெறுவீர்கள். இன்று பல நாளாக வீட்டில் முடிக்க முடியாமல் இருந்த சிறு சிறு பிரச்சனைகளையும் வீட்டு பராமரிப்பு வேலைகளையும் நீங்களே முன்னின்று செய்து முடிக்கும் சந்தர்ப்பமும் ஏற்படும். மேலும் படிக்கும் வயதில் உள்ள தனுசு ராசி மாணவர்களுக்கு அனைத்திலும் ஏற்றமான சூழ்நிலை ஏற்படும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் வயலட். மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, இன்று நினைத்தது நினைத்தபடி நடப்பதால் நாள் முழுவதுமே ஒரு புத்துணர்ச்சியுடன் இருப்பீர்கள். மேலும் கடந்த சில நாட்களாக குடும்பத்தில் இருந்த சிறு சிறு பிரச்சனைகளும் இன்று முற்றிலும் விலகுவதாலும் தொழிலிலும் நல்ல லாபத்தை சந்திப்பதால் இந்த நாளே ஒரு பொன்னான நாளாக இருக்கும். மேலும் பல நாள் ஆசை ஒன்றை நிறைவேற்றி கொண்டு மிகவும் மகிழ்ச்சி அடையும் நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வயலட். கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, இன்று உங்களை எண்ணி நீங்களே பெருமைப்பட்டு கொள்ளும் சந்தர்ப்பம் ஏற்படும். அதற்கு இன்று கிரக நிலைகள் யாவும் உங்களுக்கு சாதகமாக இருப்பதோடு நீங்கள் தொட்டது எல்லாம் வெற்றி பெறுவதோடு பல புது முயற்சிகளும் இன்று செய்து அதனால் ஆதாயம் பெறுவீர்கள். மேலும் சிறு தூர பிரயாணம் ஒன்று செய்து அதனால் பெருத்த லாபமும் பெறுவீர்கள். இது ஒரு அதிர்ஷ்டகரமான நாளே ஆகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். மீனராசி. மீனராசி நண்பர்களே, இன்று பல நாள் குழப்பத்திற்கு ஒரு தீர்வு கிடைப்பதோடு எந்த முடிவையும் நீங்கள் தன்னிச்சையாக எடுத்து அதனால் லாபமும் பெறுவீர்கள். இன்று பலருடன் சேர்ந்து ஒரு வேலையை செய்ய ஆரம்பித்து அது இன்று உங்கள் தனித்திறமையால் உங்களுக்கு மட்டும் இன்றி உங்களை சார்ந்தவர்களுக்கும் ஆதாயம் ஏற்படும் நாள். இது ஒரு வெற்றிகரமான நாள் என்றே சொல்லிவிடலாம். மேலும் படிக்கும் வயதில் உள்ள மீனராசி மாணவர்களுக்கு அனைத்திலும் ஏற்றமான சூழ்நிலை ஏற்படும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வயலட். இன்று வெள்ளிக்கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் அம்பாள் வழிபாடு செய்வது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.